எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார். எந்த நாவில்.
கிறிஸ்தவ பாடலை மிக அழகாக பாடி அசத்திய கேரளாவை சேர்ந்த மாற்றுத்திறனாளி பாடகி. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் எந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தரை எண்ணி முழங்காலிட்டு ஜெபித்தால் நம் இக்கட்டுகள் எல்லாம் மறைந்து போகும். அதே போன்று நாம் மனக்கவலையில் இருக்கும்போது கிறிஸ்தவ பாடல்களை கேட்டால் நம் கவலைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். கேரளாவை சேர்ந்த மாற்றுத்திறனாளி பாடகியான vaikomvijayalakshmi அவர்கள் கர்த்தரை உயர்த்தி அழகாக பாடல் ஒன்றை பாடியுள்ளார். எந்த நாவில் புது பாடல் என்ற அழகான தமிழ் கிறிஸ்தவ பாடலை மிக அற்புதமாக பாடி அசத்தியுள்ளார்.
இயேசு தருகிறார். ஆனந்தம் கொள்ளுவேன்.
அவரது இனிமையான குரலில் இந்த அழகான பாடலை கேட்கும் போது நம் கவலைகள் எல்லாம் மறைந்துவிடும். கிறிஸ்துவை உயர்த்தி அழகாக பாடியிருக்கும் இந்த பார்வை குறைபாடுடைய பாடகியை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக.